காதலன் காதலிய பார்க்காம இருக்கும்போதும் சரி, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்மளை நேசிக்கிறவங்க நம்ம பக்கத்துல இல்லாம இருக்கும்போதும் சரி, நம்ம அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இந்த மிஸ் பண்றது இப்ப மட்டும் இல்லைங்க, சங்க இலக்கியத்துல கூட, ஏன் திருவள்ளுவர் திருக்குறள்ல கூட பசலை நோய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா இந்த பசலை நோயை பத்தி ரொம்ப அழகா ஓமைப்படுத்தியிருப்பாங்க. அதாவது தலைவன் தலைவிய பார்க்காம இருக்கும்போது அந்த ஏக்கத்துல அவங்க வந்து சரியா சாப்பிடாம உடல் மெலிந்து போயிடுவாங்களாம். எந்த அளவுக்கு ஓமைப்படுத்தியிருக்காங்கன்னா, அவங்க அணிந்திருந்த வளையல், அவங்க கையில போட்டிருக்கிற வளையல் அதுவே தானா நழுவி கீழே விழுந்துடுமா, அந்த அளவுக்கு உடல் மெலிந்து போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த காதலோட ஆழத்தை, அந்த காதலோட ஏக்கத்தை, அந்த அன்போட ஆழத்தை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதே தான் வைரமுத்து ஐயாவும் சௌக்கியமா கண்ணி சௌக்கியமா என்ற பாடல் வரியிலையும் சொல்லியிருப்பாங்க. அன்பு நாதனே அணிந்த மோதிரம் வளையலாகவே துரும்பென இழைத்தேன், அந்த மோதிரம் ஒட்டியானமாய் ஆகும் முன்னமே அன்பே அழைத்தேன். அதாவது அணிந்த மோதிரம் ஒட்டியான ஆகிறதுக்குள்ள தயவு செய்து நீ வந்துடு அப்படின்னு அந்த ஏக்கத்தோட அந்த அன்போட ஆழத்தை இவ்வளவு அழகா பதிவு செய்திருக்காங்க.